குமரம் எரிமலை, வந்தளிக்கும் கடல், வீச சூறாவளி காற்று, ஏழாயிரம் மைலுக்கு அப்பால் உள்ள இத்தனை நாட்டிலே கலப்பு திருமண தம்பதிக்கு மகனா பிறந்தனா, வாழ வழியற்றவனா, விளைக்கு வழி தெரிந்தவனா, இந்த சத்தியபுரி நாட்டில் படை தளபதி கருவேங்கை என்ற பெயரோடு சீர சிறப்போடு ஆட்சி வருகிறேன். ஆனா தினமும் என் முன்பாக வரக்கூடியவன் இதுவரை காண வருகிறேன். யாருங்க?
போயாவும் யானையா கையா வைக்கும், போயாவும் யானையா கையா வைக்கும், கையாவில்லா யானையை கால வைக்கும், ஓட கையா.
சொத்த போட்டு யாரும் கிடைக்காது.
சொத்தப்பு நினைக்காதீங்க, நசுக்கி ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்க.
ம் ம் யார் மாட்டா
உங்க ஆத்தா சோத்து அப்படி போது உன்ன மாட்டா, உன்ன மாட்டா, உன்ன சொல்ல மாட்டா. என்ன தொட்ட என் மகன் நீ கட்ட, நீ கட்ட.
உன்னை தொட்டே நாயே கட்டை நாளைக்கு காலையில ம் ஏய் ம் என்ன வசலே?
நாளைக்கு காலையில இதே கோயில் வேண்ட கீழே ஒரு டவல் போட்டு பாத்துல உட்காந்துக்கோ. நல்லா வாசல். என்ன வாசல் தெரியுமா?
ஆமா தாயா, தர்மபுரமா இந்த நிலையை பார்த்தாய் அம்மா. ஆன்லைன் பார்த்தாயா அத்தா, எனக்கு எப்படியாப்பட்ட நிலைமை ஏற்படலாமா?
ஏய் யார் யார் ஓய்யா?
ஓய் ஓ ஓய்ங்க.
நாளைக்கு காலையில இதே ஒரு சொல்லுங்க, கீழே டவுல் போட்டு நான் இந்த மாதிரி நேரத்துல பிச்சை கேட்கிறேன்.
ஆ ஆமா, ஆ ஆமா, கேட்டு பாரு.
நான் பிச்சைக்காரன் நானு. ம்
ஆ அம்மா தாலா இருக்கா ஒரு மாட்டா பாவி. ஆசைப்பட்டு சோப்பு கூட போட முடியல.
யார் அம்மா சாய் யாரு?
ஐயோ பன்னெண்டு சேர்மா.
அம்மா சாய் இறக்கணும்.
இப்ப கால் மேல அடியா போய் ஐயா.
ஏய் என்னடா? ஏய் என்ன தலையாட்டுற?
என்ன என்ன என்னன்றா வார்த்தை என்ன அடிக்கணும் குழு ஜுரத்து சாகணும்.
என்ன தலையாட்டுற? யாரு?
உம்பாடு ஸ்டீல் பாடி, இது ஸ்டீல் பாடி.
எது சீட் பாடி? உம்மால அப்படியே குமுறிடுற அப்படியே.
ஏய் எலும்பு உடையத்து பத்தி நீ பேசாத.
ஏய்
நம்ம கம்பெனில பேர் போனங்கிறான் தென்னம்பட்டு வேலை கதாநாயகன்.
யாரு? ஆஹா.
ஆமா, சும்மா கை தான் முட்டான் போன வாரம்.
ம் ம்
உடனே போய் கட்டுப்பாடு சொல்லுங்க பாரு.
இது மாதிரி கை பிடிச்சா கை உடச்சிட்டானா?
ஆ ஞாபகம் வச்சுக்கோ.
அம்மா தாயா.
எனக்கு அந்த நிலைமை ஏற்பட போகுது.
ஆ
ஆட்டு பண்ணி மாதிரி சேருமா.
ஓ
ஆடு திரும்பி முன்பாக வரக்கூடிய நீ நீ வந்துட்ட.
ஆமா, ஆ
அவன் எங்க காட்டு வைக்கிறீங்க?
இவன்தான் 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 இவன்தான்.
மகன் அவனை ஐயா
ஆ பாய் டேய், அட தமிழ்நாட்டு டேய் டேய். ஆ அச்சா அச்சா அச்சா, உங்க அம்மா தாயா இருக்கா, நீ வந்துட்டானே தொடர்ந்து அடிக்கிறான்.
அச்சானா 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 மாமா நான் வந்துட்டேன். அவனை அப்படியே ஜூஸ் பிடிச்சிருந்தா நீ மணி மாட்டா அடிச்சிட்டா நீ பெரிய பாட்டு.
ஏய்
அட பாவிடே, ஆமா சூசி போவான். ஆ
நான் பொல்லாத பொறி பையன், நான் மோசமான பையன், நான் பெரிய ரவுடி.
யாரு? ம் ஏய் ம்
என்னை பத்தி உனக்கு தெரியாது.
எப்பா வானாட சாமி, உன் காலில் போயிடும்பா.
அப்படியே ஆளு அப்படியே லைன் பண்ணு. நான் உங்க அம்மாளுக்கு அம்பேன். போடா அம்மாளுக்கா போகட்ட போகட்ட படிக்காத.
நீ தாண்டா எனக்கு அம்மனே, நீ தாண்டா எனக்கு அம்மனே.
யோ, நீ என் மீச வச்சு ஆம்பளை
நானே மீச வச்ச ஆம்பளை இருந்தா,
ஏம்மா வம்பு வைக்கிறான்பா, வம்பு
நீ ஏன் உங்க ஒப்பனு போட்டு
நான் எங்க அப்புறம் பிறந்திருந்தா
வச்சுட்டான்.
நீ படிய பார்க்கலாம்.
அட பாவி டேய் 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 டேய்
இப்படியே பார்க்கலாம்.
கோழி உண்டா கோழி உண்டா.
டேய், நாலு வேஷமா வேணாம் தரடா.
டேய் பாத்தியாடா, பொல்லாத ஆயுதம், மோசமான ஆயுதம்.
ஏ என்ன ஆயுதம்?
இந்த ஆயுதத்தை பெருமை உனக்கு தெரியாது.
என்னடா ஆயுதம்? என்ன ஆயுதம்?
இது மகிமே ஒரு சிறந்த வாய்ந்த மகிமே.
ஆ ஆ
அட பாவிடே, ஒரு மாசமா இது புல் வேறடா.
ஆ
மதியம் கூட இருபத்தஞ்சு கிலோ கொட்டை எடுத்துக்கிறான்.
என்ன கோட்டப்பா?
புள்ளியாங்கோட்டை
ஐயோ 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 ஐயோ, முதலிக மாசம் முதலிக மாசம் என்ன போட்டோம்?
என்ன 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 போதும் போதும், அதை வச்சு என்ன பண்ண போற?
அட பாவி, இத நம்பி எட்டு ஜீவங்கித.
ஆ
ஐயோ
நான் பொல்லாத பொறி பையன்டா.
இவனுக்கு நான் போறேன் மேகுதியா?
கோவம் வந்தா கையை ஓடிப்பான், காலை ஓடிப்பான்.
டேய் புஜத்தை வாடிப்ப.
ஆ டேய் பையா, டேய் எட்டு ஜீவமா குறைய மாட்டியா?
ஆ ஆ
ம் ஏய்,
தச்சு போடுங்க
ஏடா திறமைக்குதுடா.
உடம்புல தெம்பு இருக்குது, உடம்புல திறமை இருக்குது,
ஆ உண்டு பேரு.
ஆமா ஆ
எனக்கு உடம்புக்குது.
ஆமா, உத வாங்கிறதுக்கு இருக்குது உடம்பு. ஆ ஆ உத வாங்கிறதுக்கு இருக்குதா உடம்பு?
குடுக்கறதுக்கு.
டேய் உடம்பு தானே, உடம்பு இருந்தா தானே அந்த உடம்பு குறைச்சிட்டாக்கா.
ஆ ஆமா குறை பாரா. என்னடா என்னடா என்ன என்ன?
ஐயோ அடா பாவிகளா, சுத்தியால அடிச்சாக்கா அப்படியே லப்பர் மாதிரி எக்குடுத்துடா.
ஆ ஆ
ஆ பாத்திரம் பாருப்பா.
ஆ டேய், இது கடல் இல்ல குடல் இல்ல, இதுதான்டா பாசிட்டிவ்.
ஆ ஏ பிளட் போட்டு அத்தலாமாடா.
அப்படி வெடியாதுடா.
ஆ ஆ ஆ ஆ ஆ நாடாரு நாடாரு நம்ம சமைச்சு விட தங்க நெசிக்கத்துறோம் நாங்க.
ஏய், இதுல அடிக்காத, பெரிய சம்டியா வாங்க, சம்டி வாங்கி அடி.
ஐயா பெரியாண்டவனே, கடவுளே, ஐயாவே, புண்ணியவானே, ஐயா தெய்வமே, ஆட்டு பண்ணியே.
ஏய் அடடே, ஏய் ம் ஏய் ஏய்,
டேய்
நான் காட்டு பண்ணிய கரண்ட் வச்சு சாவடிச்சு போயிடு.
எங்க சாவருங்க? விவசாயம் கஷ்டப்பட்டு பயிர் வைக்கிறாங்க, கரண்ட் வச்சா ஒயரு தாண்டி மோதிடா அப்பா. ஏய், உங்களுக்கு கையில வேலை கிடையாதா?
ஆ ஆ
உங்களுக்கு வாயில் தானே வேலை.
ஏண்டா அது கையாடாக்குது?
அப்படியே வாயிலே மொத்தத்தையும் விட்டு.
டேய் அட பாவியா, இவ்வளவு பேர் கேபிள் வயர் போட்டு வச்சுடா.
ஆ ஆ ஆ
இது தாண்டி பரவாயில்ல பரவாயில்ல, துண்டா கட்டி வச்சுக்குதுடா.
நாங்க வாயிலே.
ஆ ஏண்டா ஏண்டா மட்டானா வரல போயாடா காலி பண்ணிடுது அந்த பல்லு.
பாத்தியா காட்டு மணி செருப்பு.
ஐயா ஐயா வணக்கம் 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 ஐயா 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 ஐயா.
டேய், உடம்புல தெம்புக்குது, நான் சாப்பிட்றேன்.
ஐயா ஆமாங்க, அவன் கிடக்குறான், அவன் கிடக்குறான் விடு, அடிக்கிறான்.
சாப்பிடாத கம்யூனிட்டி கம்னு இருக்கணும். மற்றவனை பார்த்து போறாம வச்சு கூடாது.
ஆ
வயிறே வயிறே கட்டி.
வேற வேலையும் சொல்லிங்கிறீங்களா?
நான் சொல்ல சாமி, சாப்பாட்டை பத்தி நான் சொல்ல மாட்டேன் சாமி.
ம் ம்
ஏதோ வயிறுக்கிறவன் சாப்பிடுறான்.
ஐயா ஐயா கூப்பிடு ஐயா கூப்பிடு ஐயா.
ஆ ஓ
டேய், ஆனா தினமும் யாரை சந்திப்பது வழக்கம்?
மன்னரை சந்திப்பதி.
மன்னர் சந்திப்பது வழக்கம்.
ஆமா.
நடக்கட்டும்.